தமிழையும் தமிழரையும் உலகளவில் உயர்த்த விரும்பிய ஒரு கவிஞர், எழுத்தாளர், தமிழின் உணர்வு போராளி. இவைதான் கலைஞர் கருணாநிதி அவர்களின் பத்து பொன்மொழிகள். தமிழ் இருக்கிற வரை நானும் இருக்கிறேன். நூல்கள்தான் என் ஆயுதங்கள். எழுத்துதான் என் போர்க்களம். கல்வி எல்லோருக்கும் உரியது. அது பணக்காரர்களுக்கே சீராக்கிக் கூடாது. ஒரு மொழியை நேசிக்கின்றேன் என்பதற்காக வேறு மொழியை துரத்த வேண்டியதில்லை. எழுதுவது என்னுடைய கைவினை. பண்பாட்டின் பனிமூட்டத்தில் நான் வளர்ந்தவன். தமிழ் என்பது ஒரு மொழி மட்டுமல்ல, அது ஒரு உயிர். இளைஞர்கள் எழில் உருவங்கள் அல்ல, எதிர்காலத்தின் உருவங்கள். பண்பாடு என்பது நம் அடையாளம். அதை காக்க நாம் ஒவ்வொருவரும் பொறுப்பு. சொல் என்பது வலி தரக்கூடிய ஒரு ஆயுதம். அதை கையாள தெரிந்திருக்க வேண்டும். நாம் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் நம் எண்ணங்களை பிரதிபலிக்கிறது. கலைஞர் கருணாநிதி வார்த்தைகள் காலம் கடந்தும் இதயங்களை தொடும். இவை உங்க மனதை தொட்டிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தமிழை நேசிக்க வாழ்த்துக்கள். நல்லதை பரப்புவோம். நன்றி.